பணத்தை எண்ணும் போது இந்த தவறை செய்றீங்களா? துரதிர்ஷ்டம் துரத்தி துரத்தி வரும். பணம் எண்ணும் போது சில தவறுகளை செய்தோம்னா துரதிர்ஷ்டம் துரத்துறதோடு வறுமையும் சேர்ந்து வருமா. லக்ஷ்மி தேவியுடைய அருள் ஒருத்தவங்களுக்கு இருந்தால் வாழ்க்கையில பண கஷ்டம் அப்படின்றத பற்றி கவலைப்படவே தேவையில்லை. வீட்டில் செல்வம் வளர்றதோடு பண பற்றாக்குறையும் இருக்காது. வாழ்க்கையில செல்வ செழிப்போடு வாழ்றதுக்கு பல பேரும் விஷ்ணு லக்ஷ்மி தேவியை கும்பிடுவாங்க. ஆனால் லக்ஷ்மி தேவி கோபப்பட்டா பல நிதி சிக்கல்களை சந்திக்க நேரிடும். அந்த வகையில பணம் தொடர்பான சில தவறுகளை நீங்க செய்யாம இருக்கணும். அது என்ன தவறு அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கலாம். பணத்தை எக்காரணம் கொண்டும் எச்சில் தொட்டு எண்ணக்கூடாது. அப்படி செஞ்சா லக்ஷ்மி தேவியை அவமானப்படுத்துறதோட அவங்கள கோபத்துல ஆழ்த்தவும் செய்யும். அதனால பணத்தை மடிச்சும் வைக்காதீங்க. பணத்தை இந்த மாதிரி வைக்கிறத தவிர்த்துக்கோங்க. இது லக்ஷ்மி தேவியை அவமானப்படுத்தும். அதே மாதிரி பணத்தை வீட்டில் எல்லா இடங்கள்லையுமே சில பேர் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடாது. இதுவும் லக்ஷ்மி தேவியை அவமதிக்கிறது, மோசமான விளைவுகளை நமக்கு சந்திக்க வைக்கும். அதே மாதிரி பணத்தோட வேற எந்த பொருட்களையுமே வைக்கக்கூடாது. உதாரணத்துக்கு பர்ஸில் பணத்தோட சில பில்லு வந்து சேர்த்து வச்சுருப்பாங்க. இந்த செயலை நம்ம நிறுத்திடணும். அதே மாதிரி நைட்டு தூங்கும்போது பணம் பணப்பையை வச்சுக்கிட்டு தூங்கக்கூடாது. பணம் வைக்கக்கூடிய இடத்துல பணம் மட்டுமே இருந்தது அப்படின்னாலே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.